வணக்கம் மக்களே, குடமிளகா பொரியல் பண்ணலாம் வாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரைஸுக்கு இதுக்கு தாங்க போடுவோம், தொகையில் இருப்போம். ஒரு வாட்டி பொரியல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கடாயில் எண்ணெய் ஊற்றுங்க, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. பொரிஞ்சதே வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு உப்பு போடுங்க, நல்லா வதங்கிடும். 4 பல் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க, நல்லா வதங்கி வரட்டுங்க. ஒரு தக்காளி போட்டுக்கலாம். குடமிளகா வந்து இது மாதிரி சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு வச்சிடலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேணாங்க. இதுக்கு வந்து காரம் எதுவும் போட வேணாம். ரெண்டே ரெண்டு மிளகாய் போட்டு ஒரு மசாலாவை அரைச்சி போட்டுடலாம். சூப்பராக இருக்குங்க. 2 காஞ்ச மிளகா, அரை மூடி தேங்காய், சோம்பு, சீரகம் கொஞ்சம், ஒரு துளி மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. பல்ஸில் போட்டு எடுத்துன்னு வந்துக்கலாம். கொர கொரன்னு அரைச்சின்னு வந்து குடமிளகா வந்து சூப்பராக வெந்துடுச்சு. இந்த மசாலாவை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி சாப்பிட்டு தான் பாருங்களேன், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.